Episode 29. Palani அந்த நைட் நேரம் என்று கூட பாராமல் ஒரு வீட்டு கதவை தட்டி கொண்டு நின்றார். கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டு கதவை திறக்கப்பட்டது. பழனியை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியான அந்த நபர், பழனி நீயா? இந்த நைட் நேரத்தில் எங்கள் வீட்டு கதவை தட்டி என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டார். விஷால், இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை, எனக்கு உன்னோட உதவி தேவை என்று பழனி பதட்டமாக கூற, சரி சரி நீ உள்ளவா என்று உள்ளே அழைத்து சென்றார். மறுபுறம் சந்தோஷ் ஷாக் ஆகி ஜனனி என்று அழைக்க அவள் கொஞ்சம் கூட அடங்காமல் மறுபடியும் கத்தியால் அவனை தாக்க முயற்சி செய்தாள். அப்படி அவள் முயற்சி செய்யும் போது அந்த கத்தி அவன் கையை பதம் பார்த்தது. இன்னொரு கையால் ஜனனியை பிடித்து பெட்டில் தள்ளிவிட்டான். ஜனனி நிறுத்து, உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க என்று கோபமாக கேட்டான் சந்தோஷ். சந்தோஷை பாவமாக பார்த்த ஜனனி தன் கையில் இருந்த கத்தியை தூக்கி போட்டுவிட்டு அவனை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தாள். என்னை மன்னிச்சிரு சந்தோஷ், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். ஏன் இப்படி என்னை விட்டு விட்டு போற? உனக்காக தானே நான் போராடிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோ சந்தோஷ் என்று அவள் கெஞ்ச ஆரம்பித்து விட்டாள். சந்தோஷுக்கு இங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. அவளை பாவமாக பார்த்தவன் அதன் பிறகு அவள் அழுவதை பார்த்து தாங்க முடியாத சந்தோஷ் அவளை கட்டி அணைத்து சமாதானப்படுத்த முயற்சி செய்தான். அந்நேரம் சந்தோஷின் அம்மாவும் வர இவர்கள் இரண்டு பேரும் கட்டி அணைத்து கொண்டு நிற்பதை பார்த்து அதிர்ச்சியானாள். அப்போது சந்தோஷ் நினைவு வந்தவனாய் அவளை விட்டு தள்ளி நிற்க கையில் இருந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அப்போது அவள் தன் துப்பட்டாவை அவன் கையில் சுற்றி கட்டிவிட்டு, நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன் என்று கூறி அவள் கையில் மருந்து வைத்து கட்டு போட்டு விட்டாள். ஆனாலும் இரத்தம் நிற்கவே இல்லை. அவள் பயந்து போய்விட்டாள். இரத்தம் அதிகமாகவே போய்கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் அவனும் மயங்கி வீழ அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தவளுக்கு இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சந்தோஷின் அம்மா பயந்து ஓடி வந்தாள். தன் மகனை மடியில் வைத்து கதறி அழ ஆரம்பித்தாள். அவள் எதுவும் பேசவில்லை. மறுபுறம் விஷால், இந்த ஊரையே கலக்கி கொண்டிருக்கும் பாபா சங்கர் இறந்து போயிட்டான். அவன் உடல்ல இருந்து எனக்கு இந்த டேட்டூ கிடைச்சிது. இந்த டேட்டூக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா என்று பழனி கேட்டார். விஷால் உடனடியாக பழனி காட்டிய போட்டோவை வாங்கி பார்த்தார். சிறிது நேரத்தில் அந்த போட்டோவை உத்து பார்த்தவரின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது.
இதுக்கு வாய்ப்பே இல்லை. இது நீங்கள் உண்மையாகவே பாபா சங்கரோட பிணத்திலிருந்து தான் எடுத்தீங்களா என்று ஆச்சரியமாக கேட்டார் விஷால். ஆமாம், நான் அவனோட பிணத்திலிருந்து தான் இந்த பிக்சரை எடுத்தேன். ஆனால் இந்த படத்தோட அர்த்தம் என்ன என்று பழனி கேட்க, அதற்கு விஷால், இந்த அடையாளம் ஒருத்தங்களோட உடம்புல இருக்குது அப்படின்னா அது ரொம்ப லக்கி அப்படின்னு அர்த்தம். இந்த அடையாளம் ஒருத்தவங்களோட உடம்புல இருக்குது அப்படின்னா அவங்க சிவபெருமானோட சக்தி இருக்கவங்கன்னு அர்த்தம். அதாவது அவங்கள அவ்வளோ சீக்கிரமாலாம் யாராலையும் கொல்ல முடியாது. அவங்கள கொல்ல முயற்சி பண்ணுற எல்லாருமே தானாகவே இறந்து போயிடுவாங்க. இது கொலை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள லைட்டாக துன்புறுத்தினாலோ ஏன் மனசளவுக்கு ஹர்ட் பண்ணால் கூட அவங்களே இறந்து போயிடுவாங்க. ஒருவேளை இந்த சக்தி இருந்து கெட்டது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட சாவை யாராலையும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே மிஸ்ட்ரியான விஷயம் நாகமணி. அந்த நாகமணி எவ்வளவு சக்தி உள்ளதுன்னு மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு தெரியாது. நிறைய பேர் அதை அர்பன் லெஜெண்டுன்னு சொன்னாலும் நிஜமாவே நாகமணி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது யாராலையுமே ஹேண்டில் பண்ண முடியாது, யாராலையுமே கையில் எடுக்கக்கூட முடியாது. அப்படிப்பட்ட நாகமணியை இப்படிப்பட்டவங்களால் ஈஸியாகவே ஹேண்டில் பண்ண முடியும். இந்த சக்தி இல்லாமல் வேறு யாராவது அந்த நாகமணியை தொட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷாக் அடிக்கும். ஏன் உயிர் போகிற அளவுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் அர்பன் லெஜெண்டுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த அடையாளம் இருக்கவங்க ரொம்ப லக்கியானவங்க. ஆனால் இந்த கதையெல்லாம் உண்மையா இல்லை பொய்யான்னு எனக்கு தெரியாது என்று விஷால் கூறினாள். இதை கேட்ட பழனி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சின்ன குழந்தையின் கை மணிக்கட்டில் அந்த அடையாளம் இருப்பதை பார்த்தார். அதை யோசித்து பார்த்தவர் ரொம்ப அதிர்ச்சியாக ஏதோ யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது விஷால், இங்கே பாரு, நான் நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்று கூறி நிறைய ஃபோட்டோஸை தன் லேப்டாப்பில் காமிக்க, இதெல்லாம் பார்த்த பழனி ரொம்பவே அதிர்ச்சியானார். மறுபுறம் டாக்டர் சந்தோஷின் கையில் மருந்து போட்டு ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டு கட்டு போட்டு விட்டார். சில மருந்துகளும் எழுதி கொடுக்க சந்தோஷை ரெஸ்ட் எடுக்க கூறிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். சந்தோஷ் மருந்து கொடுத்திருந்ததால் நன்றாக தூங்கியிருந்தான். சந்தோஷின் அம்மா ஜனனியை அணைத்து கொண்டாள். அவளை திட்டவும் இல்லை, அவளிடம் எதுவும் கேட்கவும் இல்லை. அப்போது சந்தோஷ் உறங்குவதை ஒரு சைடாக பார்த்த ஜனனிக்கு சந்தோஷின் கை மணிக்கட்டில் ஒரு பாம்பு தன் வாலை கடிப்பது போல் ஒரு அடையாளம் இருந்தது. மறுபுறம் மலருக்கு உறக்கமே வரவில்லை. அவள் நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போவதை பற்றி நினைத்து கொண்டிருந்தாள். அவள் மைண்ட் முழுக்க செம்மையா இருக்க போகுது பாசக்கார அத்தை, எதை கேட்டாலும் எனக்கு வாங்கி தர மாமா, ஜனனி, சந்தோஷ் மாமா, அர்ஜுன் மாமா, அருண் மாமா, கார்த்திக் மாமா, ஒரே ஜாலி தான் எனக்கு என்று சந்தோஷமாக உறங்காமல் அங்கும் இங்கும் உலாத்தி கொண்டே இருந்தாள். காலை 10 மணி. சந்தோஷ் கார்டனில் நின்று எக்ஸசைஸ் செய்து கொண்டிருந்தான். அந்த நேரம் அர்ஜுன் வந்து, என்ன மச்சான் ஒத்த கையில் எக்ஸசைஸா, சம சம பண்ணு பண்ணு என்று கலாய்க்க ஆரம்பித்தான். சந்தோஷ் அவனை பார்த்து சிரித்து கொண்டே, நீ என்னையே கிண்டல் பண்றியா? நான் ஒரே கையில் இந்த டம்பிள்ஸை தூக்குவேன், உன்னால முடியுமா என்று சந்தோஷ் கேட்க, என்ன எனக்கே சேலஞ்சா? நான் இப்போ என்ன பண்ண போறேன்னு பாரு என்று வீராப்பாக பேசிவிட்டு ஒத்த கையால் அந்த டம்பிள்ஸை தூக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஆனாலும் அவன் சமாளித்து கொண்டு, அது ஒன்றும் இல்லை மச்சான், காலையில் நான் பூஸ்ட் குடிக்கலையா, அதான் என்னால் தூக்க முடியலை என்று கூறினான். இதை கேட்ட சந்தோஷ் சிரித்தான். சந்தோஷ், எனக்கு ஒரு டவுட்டுடா, உன்னை உயிரோடு எரிச்சாங்க, ஆனால் நீ எப்படிடா உயிரோட வந்த, உனக்கு என்னதான் ஆச்சு என்று குழப்பமாக கேட்டான் அர்ஜுன். ஏன் நான் உயிரோடு இருக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க போல என்று கிண்டலாக கேட்ட சந்தோஷை பார்த்தவன், ஆடா இல்லடா மச்சான், உன் உயிரோடு எரிச்சதுக்கு பிறகும் சக்கரவர்த்தி உன்னை செக் பண்ணாரு, அப்போ உன் உயிர் போயிடுச்சு, நீ சாகிறதுக்கு ஒரு நொடி முன்னாடி சிரிச்ச, எனக்கு எதுவுமே புரியலை மச்சான் என்று கூற, ஓவர குழம்பாத அர்ஜுன், நான் உயிரோடு தான் இருக்கேன், ஆனால் அதுக்கு காரணம் தெரிஞ்சா நீ நம்பவியான்னு தெரியாது, பட் இதை ஒரு ரகசியமாகவே வச்சுக்கோ, நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நாகமணி தான் என்று சந்தோஷ் கூறினான். இதை கேட்ட அர்ஜுன் அதிர்ச்சி ஆனான். என்னடா சொல்ற, நாகமணியா? அது ஒரு அர்பன் லெஜெண்ட் இல்லை, அது எப்படி உன் கையில் வந்தது, அது எப்படி உன்கிட்ட இருந்துச்சு என்று குழப்பமாக கேட்டான் அர்ஜுன். ஆமாம், நாகமணி என்கிட்ட தான் இருந்துச்சு, ஆனால் அன்னைக்கு நடந்த குழப்பத்தில் நான் அதை தொலைச்சிட்டேன். இப்போ நாகமணி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது எங்கே இருந்தாலும் சரி, கெட்ட கையில் மட்டும் போயிடக்கூடாது. ஏன்னா தப்பான கைக்கு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். கூடவே சக்கரவர்த்தி வீட்டுக்கு போகிறது ரொம்ப அவசியம். நான் எப்படி போகிறதுன்னு தான் எனக்கு தெரியலை. நாகமணியை கூட நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், ஆனால் எப்படி அப்பா அம்மாவை சமாதானப்படுத்துறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் நாகமணி கூடவே சக்கரவர்த்தியையும் ஏதாச்சும் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி நான் அந்த நாகமணியை தேடி ஆகணும். கண்டிப்பாக அது இங்கே ஒன்றி நான் எரிச்ச இடத்துல இருந்திருக்கும், இல்லைன்னா சக்கரவர்த்தியோட பேலஸில் தான் அது இருக்கும். எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் என்று சந்தோஷ் தீவிரமாக கூறினான்.
இதை பற்றி நீ கவலைப்படாத, நான் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன். எனக்கு உன் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. அந்த நாகமணியை கண்டுபிடிச்சு சக்கரவர்த்தியை நம்ம பழி வாங்கிடலாம். நான் உனக்கு துணையாக நிற்பேன் என்று உறுதியாக கூறினான் அர்ஜுன். கூடவே, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை சந்தோஷ், நீ ஜனனியை லவ் பண்ணுறதானே? அவளும் உன்னை ரொம்ப அதிகமாகவே லவ் பண்ணுறா. அவள் உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கா. அப்படி ஒரு காதலி உனக்கு இருந்தும் நீ ஏன் அவள் லவ் அப்செட் பண்ணவே மாட்டேங்கிற? அவளை விட்டு விலகி விலகி போகிற. பாவம் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியுமா? இதில் இந்த கங்கா தொல்லை வேற, புதுசு புதுசாக மாப்பிள்ளையை கொண்டு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கோ அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு விரட்டிக்கிட்டே இருக்கா. ஜனனி வேற புதுசு புதுசாக பல பிளான் பண்ணி வரவனுங்களை விரட்டிக்கிட்டே இருக்கா என்று அர்ஜுன் கூறினான். இல்லைடா அர்ஜுன், ஜனனியை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் தான். ஆனால் அவளை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா கண்டிப்பாக அவள் ரொம்ப கஷ்டப்படுவா. உயிர் ஆபத்தில் இருக்குது. அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அவள் உயிரும் ஆபத்தில் வர வாய்ப்பு இருக்குது. முதல்ல எப்படியாவது சக்கரவர்த்தியை நம்ம முடிக்கணும், அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்க்கலாமே என்று சொல்லி முடித்தான் சந்தோஷ். மீண்டும் சந்திப்போம்.